Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐப்பசி மாதத்துடைய மிகவும் முக்கியமான 8ஆம் நாள் கிழமை. அதே போல் நாளை நாள் சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று சொல்லலாம். என்ன சனிக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் சங்கடகர சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சதுர்த்தியானது ஐப்பசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. நாளை நாள் சனிக்கிழமை அதுவுமா சதுர்த்தி வர்றதுனால இது ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படுது. நாளை நாள் சூட்சமமான நாள் என்று சொல்லலாம். இந்த சூட்சமமான சனிக்கிழமை முக்கியமான பரிகாரம் ஒன்று செய்யணும். அதை செய்யறதுனால வெற்றி உங்களுக்கு வரும். ஸோ அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து பயன்பெற முடியும். ஃபஸ்ட்டு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி வந்து முக்கியமாக பரிகாரம் செய்யணுங்கிறத வந்து சொல்கிறேன். முதல்ல பரிகார வழிபாடுகளை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு மெயின் பரிகாரத்தை பார்க்கலாம். ஐப்பசி மாதத்தில் சனிக்கிழமை வரக்கூடிய சதுர்த்தி, இதில் விரதம் இருந்தால் சகல சங்கடங்களும் உங்களுக்கு தீரும். இதுதான் மெயினாக நாளை நாள் சொல்லப்படுது. ஸோ சகல சங்கடங்கள் தீர மெயினாக நாளை நாள் என்ன பண்ணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணுறேன். தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய கணபதியுடைய 32 முக்கிய வடிவங்களில் சங்கடகர கணபதியும் ஒருவராவார். ஆக்சுவலி கணபதி நிறைய வடிவங்களில் இருக்கிறாரு. அந்த வடிவங்களில் சங்கடகர கணபதினு ஒரு வடிவமே இருக்குது. இதில் இந்த கணபதியை நாளை நாள் நாம் வழிபாடு செய்தால் கண்டிப்பாக சங்கடங்கள் நீங்கும். அதாவது இவர் சங்கடங்களை நீக்கிறதுனாலேயே இவருக்கு சங்கடகர கணபதி என்று பெயர். எளிமையின் வடிவமான விநாயகரை சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்து நாளை நாள் காலையும் மாலையும் பூஜிக்க வேண்டும். அப்படி பூஜைகள் செய்தால் நன்மைகள் யாவும் சேரும் என்பது ஒரு ஐதீகம். சனிக்கிழமையில் வரக்கூடிய சதுர்த்தி சனி சதுர்த்தி என்று அழைக்கப்படுது. சனி பகவானுக்கு உரிய விரதங்களில் இந்த நாள் மிகவும் முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. இதில் நாளை நாள் விநாயகர் வழிபாடு செய்வதற்கு ஒரு சிறந்த ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் நாளை நாள் வரக்கூடிய சதுர்த்தியை மிஸ் பண்ணிடாதீங்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்கிறேன். சங்காஷ்டமம் என்றால் கஷ்டங்கள் வந்து அழிகிறதுங்கிறது பொருள். வாழ்வில் சேரக்கூடிய சகல சங்கடங்களை நீக்க ஒவ்வொருவருமே சதுர்த்தி விரதம் கடைபிடிக்கணும். சங்கடங்கள் அனைத்துமே தீர்க்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்து அளவு கடந்த ஆனந்தத்தை நம்ம அடையலாம், சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம். அதுதான் இந்த நாளுடைய சிறப்புங்கிறத உங்களுக்கு சொல்ல வர. விநாயகரை போலவே விரதங்களில் முதன்மையானதும் எளிமையானதும் இந்த சதுர்த்தி விரதம் என்று சொல்லலாம். சதுர்த்தியான நாளை ஒரு நாள் காலையில் எண்ணெய் தேய்ச்சி ஆண்கள் குளித்துவிட்டு வீட்டுக்கு அருகில் கோவிலுக்கு விநாயகருக்கு போய் விநாயகரை 11 முறை வலம் வர வேண்டும். அருகம்புல் கொடுத்து அர்ச்சனை செய்து விநாயகரை வணங்க வேண்டும். பின் வெள்ளெருக்க பூவை மாலையாக கோர்க்க வேண்டும். ஏன்னா அதுதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மாலையில் உள்ள பூக்கள் 1008 அல்லது 21 என்ற எண்ணிக்கையில் தான் இருக்க வேண்டும். அவ்வாறு கோர்க்கப்பட்ட மாலையை விநாயகருக்கு அணிவித்து அவரை நாளை நாள் வணங்க வேண்டும். மேலும் விநாயகருக்கு நெய்வேத்தியமாக உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி வைங்க. மோதகம் படைத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இவ்வாறு நாளை நாள் செய்தீங்கன்னா பண கஷ்டம் மன கஷ்டம் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் என அனைத்தும் நீங்கி செல்வ வளம் நிச்சயமாக பெருகும். அப்புறம் கோவிலுக்கு செல்ல இயலாத நிலையில் வீட்டில் விநாயகருக்கு நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்யணும்னு நினச்சாலும் வழிபாடு செய்யலாம். சதுர்த்தியில் விரதம் இருக்கிறது நினைத்த காரியம் கைகூடும், வீண் பழி அகலும், பகைவர்களும் நண்பர்களாக மாறுவாங்க, தீவினை அகலோ, மனசும நீங்கோ. அதனால் நம்பிக்கையோடு நாளை நாள் வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு வழிபாடு செய்கிறது கஷ்டமாக இருந்தது அப்படின்னா வழிபாடு செய்ய முடியாட்டியோ இந்த பரிகாரமாவது செய்யுங்க. இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். ஆக்சுவலி இது ஒரு சிம்பிள் பரிகாரம். ஆனால் இதை செய்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்து உடனே மாறும். ஏன்னா தடைகளை நீக்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட செய்யக்கூடிய பரிகாரம். அதனால் இந்த பரிகாரம் நீங்கள் இதை நம்பிக்கையோடு செய்யுங்க, வாழ்வில் வெற்றி கிடைக்கும். ஆக்சுவலி ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு விதமான கிரகங்களுடைய ஆதிக்கம் என்பது இருக்கும். அந்த வகையில் சனிக்கிழமை என்பது சனி பகவானுக்குரிய கிழமையாக திகழ்கிறது. நாளைய தினத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு சனி பகவானின் தாக்கத்திலிருந்து நம்மளை காப்பாற்றும் என்று கூறப்படுது. இதோடு மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை என்பது பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் உரிய கிழமை என்பதால் நாளை தினத்தில் நாம் இவர்களை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் என்று சொல்லப்படுது. அந்த வகையில் காரிய தடையை நீக்கி முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளைய சனிக்கிழமை பரிகாரம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். முன்னேற்றம் ஏற்பட பரிகாரம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் வெற்றி ஏற்படவில்லை என்பவர்களோ, வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை என்பவர்களோ கண்டிப்பாக இதை நம்பிக்கையோட செய்யுங்க.
கண்டிப்பாக கொடுத்த பணம் கண்டிப்பாக உங்களுக்கு திரும்ப கிடைச்சிரும். ஏமாற்றி விட்டார்கள் என்று புலம்பப்படக்கூடிய உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு, வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை பார்ப்பதற்கு இது ஒரு பரிகாரம். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா வெத்தலை. அதை வைத்து தான் இந்த பரிகாரம் வந்து செய்யணும். ஸோ வெத்தலை பரிகாரத்தை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். தெளிவாக அதை எப்படிங்கிறத நோட் பண்ணி அதை அப்படியே நாளை நாள் பண்ணுங்கள். பொதுவாக சனிக்கிழமை அன்று அரச மரம் இருக்குல்ல, அதை நாம் வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவின் அருளை நம்மளால் பெற முடியும். ஸோ நாளை தினத்தில் அரச மரத்தில் இருவரும் வீற்றிருக்கிறார்கள் என்று பலவிதமான புராணங்களில் கூறப்பட்டிருக்கு. அதனால் இந்த பரிகாரத்தை நாம் அரச மரத்தடியில் தான் செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு கிழியாத நல்ல நிலையில் இருக்கக்கூடிய 3 வெத்தலைகள் வந்து வேண்டும். ஆக்சுவலி இந்த வெத்தலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக கழுவி ஈர இல்லாமல் துடைத்து கொள்ளுங்க. பிறகு வெத்தலையுடைய உள்புறத்தில் வந்து கடுகு எண்ணெயை வந்து தடவ வேண்டும். பிறகு 8 முட்டு உடையாத கிராம்பை வைத்து அதை நன்றாக சுருட்டி நீல நிற துணியால் அதை கட்டி கொள்ள வேண்டும். இப்படி 3 வெத்தலைகளை தயார் செய்து கொள்ளுங்க. பக்கத்தில் அரச மரம் இருக்கக்கூடிய இடத்திற்கு இதை எடுத்துக்கொண்டு சென்று அரச மரத்தடியில் வைத்துவிட்டு ஒரு அகல் விளக்கில் கடுகு எண்ணெய் ஊற்றி நீல நிற திரி போட்டு தீபமேற்றி அரச மரத்தை 8 முறை வலம் வர வேண்டும். இப்படி நாம் செய்யக்கூடிய வழிபாடு நமக்கு பணம் தராமல் நம்மளை ஏமாற்றினார்களே அவர்களிடமிருந்து பணம் திரும்ப வருவதோடு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் நமக்கு வெற்றிகள் வந்து உண்டாகும். அதன் மூலம் பணவரவும் ஏற்படும். இந்த வழிபாட்டை நாளை சனிக்கிழமை விநாயகருக்கு உகந்த சதுர்த்தியில் காலை 11 மணிக்குள் செய்துவிட வேண்டும். எளிமையான இந்த பரிகாரத்தை முழு மனதோடு செய்யக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக வந்து வரங்கள் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஸோ அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. ஸோ நாளைய சனிக்கிழமை ரொம்பவே ஒரு அபூர்வமான சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமையை மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுனால தான் நாளை சனிக்கிழமையில் விநாயகர் வழிபாடு எப்படி செய்யணும், பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணேன். ஸோ எல்லாமே நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கோம். கிடைச்ச ஐடியாவை பயன்படுத்தி நாளை நாள் முன்னேற பாருங்கள். இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை நாளுடைய சிறப்பை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து பயன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக சம்மந்தப்பட்ட தகவல்கள் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.